கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அக்கினியை போட வந்தேன், இப்பொழுதே அது பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்ன நம்முடைய அன்பு ரட்சகர் நம்மை அக்கினி ஜுவாலையாய் பயன்படுத்த விரும்புகிறார். எபிரேயர் 1:7 தேவதூதரை குறித்தோ தம்முடைய தூதர்களை காற்றுக்களாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலைகளாகவும் செய்கிறார். அன்புக்குரியவர்களே, அக்கினி ஜுவாலையாய் பற்றி எறிந்து ஆண்டவருக்காக அரும் பெரும் காரியங்களை செய்ய இந்த காலை நேரத்திலே கர்த்தர் நம்மை அழைக்கின்றார். நீங்கள் ஆண்டவருக்காய் எழும்பி பிரகாசிக்க வேண்டும். சத்துருவின் கோட்டையை தகர்க்க வேண்டும். சத்துருவுக்கு விரோதமாய் அக்கினியை பற்றி எரிய செய்து சத்துருடைய பாளையத்திலே சத்துரு பிடித்து வைத்திருக்கிற மக்களை விடுவிக்க உங்களை தேவன் பயன்படுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. உங்களுக்குள் பற்றி எரிகிற அக்கினி பதரை சுட்டரிக்கும் வல்லமை உள்ளது, கற்களை கரைய வைக்கும் வல்லமை உள்ளது, பச்சை விறகுகளை எரிக்கும் வல்லமை உள்ளது. சாத்தானுடைய மந்திர தந்திர கிரியைகளை அழித்து அந்த சாத்தானுடைய போராட்டங்களை முறித்து சாத்தான் ஆளுகை செய்கிற சகல பாளையங்களிலும் சகல எல்லைகளிலும் கர்த்தர் நாமத்தை உயர்த்த அந்த அக்கினி போதுமானது. எனவே அக்கினி நுகத்தை உடைக்க வல்லமை உள்ளது, அக்கினி கட்டுகளை நொறுக்க வல்லமை உள்ளது. அக்கினி மத்தியில் உலாவி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை விடுவித்தது போல அக்கினியின் மூலம் வெளிப்படுகிற ஊழியத்தின் மூலமாய் அநேகரை ஆண்டவர் விடுவித்து காப்பாற்றி நரகாக்கினைக்கு தப்புவிக்க விரும்புகிறார். எனவே இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, அந்த அக்கினி வல்லமை எனக்கு மேல ஊற்றும் ஆண்டவரே, என்னையும் அக்கினி ஜுவாலையாய் பயன்படுத்தும் ஆண்டவரே. எனக்குள் இருந்து எழும்புகிற அக்கினி என் குடும்பத்திற்குள் பற்றி எரியட்டும், என் சபைக்குள் பற்றி எரியட்டும், என் தேசத்துக்குள் பற்றி எரியட்டும் என்று ஆண்டவர் கரத்திலே அந்த பரலோக அக்கினி வல்லமைக்காக, அக்கினி அபிஷேகத்தின் வல்லமைக்காக நாம் காத்திருந்து ஒப்படைத்து அர்ப்பணித்து ஜெபிக்கும் போது நிச்சயமாய் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்மை அக்கினியை ஊற்றி வல்லமையை ஊற்றி நம்மை திரளான மக்களுக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்துவார். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் அக்கினி அபிஷேகத்துக்காய் உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் மேல ஒரு மகிமையின் அக்கினி கொளுத்தப்படுகிறது, ஒரு வல்லமையின் அக்கினி கொளுத்தப்படுகிறது. இப்பொழுது எங்கள் எல்லாரையும் தேவன் இருந்த அக்கினியை காட்டிலும் அளவுக்கு அதிகமான அக்கினி எங்கள் மேல் ஊற்றி ஊழியத்திலே பயன்படுத்துகிறீர். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.